தலாய் லாமா வாரிசு விவகாரம் தொடர்பாக இந்தியா கருத்து தெரிவித்ததற்கு சீனா கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
சீனாவின் அச்சுறுத்தல் காரணமாக திபெத்தின் புத்த மத தலைவரான பதினான்காவது தலாய் லாமா இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். இதனிடையே தலாய் லாமா இன்று தனது தொண்ணூறாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இதை முன்னிட்டு வீடியோ பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில்
ཤས རིང ཆོས བརྒྱུད ཁག གི དབུ ཁྲིད བླ ཆེན རྣམ པ དང བོད མིའི སྒྲིག འཛུགས ཀྱི འཐུས ཚོགས དང དམིགས བསལ ཚོགས ཆེན། འཛིན སྐྱོང དང གཞུང འཛིན མིན པའི ཚོགས པ ཁག། ཧི མ ལ ཡའི རི རྒྱུད།
தனது மறுபிறவியை கெய்டன் ஃபோட்ராங் அறக்கட்டளை தான் அடையாளம் கண்டு அங்கீகரிக்கும். தனக்கு பின்னும் தனது அறக்கட்டளை தொடர்ந்து செயல்படும். இந்த விவகாரத்தில் தலையிட வேறு யாருக்கும் உரிமை இல்லை என தெரிவித்திருந்தார். ஆனால் தலாய் லாமாவின் இந்த அறிவிப்பை சீனா நிராகரித்தது. சீனாவின் இந்த அறிவிப்பு குறித்து கருத்து வெளியிட்ட இந்திய மத்திய அமைச்சர் கிரேன் ரிஜிஜு,
दलाई लामा इशू को लेकर के हमको कंफ्यूजन में रहने का जरूरत नहीं है। दलाई लामा जी पूरे विश्व में जितना बौद्ध धर्म मानने वाले लोग हैं और जो परम पावन दलाई लामा जी को जो मानते हैं, वो सबका इच्छा है कि दलाई लामा जी अपना तय करेंगे। ये तो भारत सरकार का या मुझे अलग से कुछ कहने का आवश्यकता नहीं है।
தன்னுடைய வாரிசை புத்த மத தலைவர் தலாய் லாமாவினால் மட்டுமே தேர்வு செய்ய முடியும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இவ்விவகாரம் இரு நாட்டு உறவு தரப்பில் எதிரொலித்துள்ளது. இது தொடர்பாக சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மாவோ நிங்,
活佛转世是藏传佛教特有的传承方式，达赖、班禅等大活佛转
India தனது வார்த்தைகளிலும் செயலிலும் கவனமாக இருக்க வேண்டும். திபெத் தொடர்பான விடயங்கள் உள்ளிட்ட சீனாவின் உள்நாட்டு பிரச்சனையில் தலையிடுவதை நிறுத்துவதுடன் இந்தியா சீனா இடையிலான உறவில் ஏற்படும் முன்னேற்றத்தை பாதிக்கும் வகையில் செயல்படுவதை நிறுத்த வேண்டும். தலாய் லாமாவின் சீன எதிர்ப்பு கொள்கை குறித்து இந்தியா தெளிவுபடுத்துவதுடன் திபெத் தொடர்பான பிரச்சனைகளில் தனது உறுதிமொழியை இந்தியா மதிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதற்கு பதில் அளித்துள்ள இந்திய அமைச்சர் கிரேன் ரிஜிஜு,
मुझे चाइना का चाइना का स्टेटमेंट पे मुझे कोई रिएक्शन करना नहीं है। मैं एक अनुयायी का तरफ से बोल रहा हूं, मैं एक डिवोटी हूं, परम पावन दलाई लामा जी को मानता हूं। मैं इस नाते कहता हूं कि।
நான் சீனாவின் கருத்துக்கு பதில் சொல்ல விரும்பவில்லை. நான் தலாய் லாமாவின் பக்தன். தனது வாரிசை தலாய் லாமாவே தேர்வு செய்வார் என அவரை பின்பற்றும் ஆதரவாளர்கள் கருதுகின்றனர். இந்திய அரசு சார்பாகவோ அல்லது சீன அரசின் பிரதிநிதியாகவோ நான் எதையும் செய்யவில்லை என தெரிவித்துள்ளார்.